ஸோ இதை பற்றி தனமும் இல்லை, ஸோ மீனாவும் இல்லை, மீனா கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஹேமா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே நடிக்கல. ஏன் நடிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஹேமாவை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க இருந்தால் தானே சீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட்டு தனம், அதுக்கப்புறமா மீனா, இப்படி தானே நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஏன் வந்து அந்த மீனா கேரக்டர் நடித்த ஹேமா வந்து இந்த சீசன் 2ல இல்லை அப்படின்னு நிறைய கேள்விகள். Pandian Stores Serial கடந்த 5 வருஷமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக விஜய் டிவியில் போயிட்டு இருக்கக்கூடிய சீரியல் சீக்கிரமே முடிய போகுது. ஸோ இப்போ சீசன் 2க்கான ப்ரோமோ எல்லாருமே பார்த்துருப்போம். இதை பார்த்தா நிறைய பேர் வந்து ஹேமா கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏன்பா சீசன் 2ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீசன் 2 முற்றிலும் மாறுபட்ட கதைக்களமாக இருக்குது. ஸோ வந்து ஸ்டாலின் மூர்த்தியா வந்து திரும்பவுமே நடிக்கிறாரு. பட் வந்து என்னால் நடிக்க முடியாது. ஏன்னா வந்து புது கதைக்களம் உங்களுக்கே போர் அடிச்சிரும். எனக்கு இன்னொரு ஒரு புது ப்ராஜெக்டில் வந்து நடிக்கிறதுக்கு தான் எனக்கு ஆசை. ஸோ PS2ல வந்து என்னால் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மீனா ஜீவா இந்த பேருக்குன்னே நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து PS2ல வந்து நடித்து அவங்க எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து மீனா கேரக்டர் பண்ண ஹேமா என்னால் நடிக்க முடியாது, ஒரு சில காட்சிகளும் எனக்கு நடிக்கிறதுக்கு அந்த PS2ல பிடிக்கலங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் PS2ல வந்து ஹேமாவை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.